நேர்மையான அதிகாரிகள்னு சொன்னால் அவர்கள் திராவிட மாடலுக்கு சூட்டாக மாட்டேன்றாங்க. ஏன்னா திராவிட மாடல்னு சொன்னால் செந்தில் பாலாஜி மாதிரி மாதம் மாதம் க பார்ட்டி ஃபண்ட்ஸு முதல் குடும்பத்துக்கு கொடுக்கணும். நாங்கள் நினச்சா நடத்தி காட்டுவோம், இது திராவிட மாடல், நேர்மையாக உண்மையாக எதுவும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு இது ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருந்தான்னா மனித உரிமைகள் ஆணையம் வந்தாருன்னா திமுகவுக்கு எவன் நல்லது செய்கிறானோ திமுகவுக்கு மாதம் மாதம் துட்டு வரணும். நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கடைசியில் ரிலீவ் ஆகி இவர் இப்போ தான் நீங்கள் சொன்ன மயிலாடுதுறைக்கு போகிறாரு. அங்கே இந்த ஆறு மாசத்துல கள்ளச்சாராயத்தை தடுத்து எழுநூறு பேருக்கு மேலே அரெஸ்ட் பண்ணியிருக்கார். உடனே அங்கே இருக்கிற உள்ளூரில் இருக்கிற கழக கண்மணிகளுக்கு கஷ்டமாக இருக்குது, இவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் மாற்றணும்னு சொல்லி பிரச்சனைகள் கொடுக்குறாங்க. சேகர் பாபு என்பவர் கோயில்களுக்கான அமைச்சரா அல்லது கோயில்கள் சொத்துக்களை மாற்று மதத்தினருக்கு கொடுத்து அழிப்பதற்காக இருக்கிறாரா? இருநூறு கோடி ரூபாய்க்கு உங்களுக்கு திருவண்ணாமலைக்கால நாங்க டெவலப்மெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு சேகர் பாபு சொல்றார். சார், சேகர் பாபுக்கு கொஞ்சமாவது வெட்கம், மானம், சூடு, சொரணை ஐஜி செந்தில்வேலனையும் கூடுதல் ஏஜிடிபி உளவுத்துறை திரு இவர் டேவிட்சன் ஆசீர்வாதம் பேரையும் சொல்லியிருக்கார். இதெல்லாம் ரொம்ப கேட்காலே ஷாக்கிங்காக இருக்கிறது. ஸோ தமிழ்நாட்டில் நேர்மையாக ஒரு காவல்துறை அதிகாரி இருந்தால் என்ன ஆகுங்கிறது இதுதான்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் இருந்த டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்களை வந்து பணியிட மாற்றலாம் இப்போ செய்வதா ஆலோசனை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நேற்று அவருடைய கார்கள், அதாவது காவல்துறை சார்பாக கொடுக்கப்பட்ட கார்கள்லாம் பறிமுதல் செய்யப்பட்டு அவர் நடந்து சென்ற காட்சிகள்லாம் பார்க்க முடிந்தது. ஏன் இப்படி காவல்துறை அந்த மாதிரி அவருக்கு கொடுத்தாங்க சார்?
இல்லை, நேர்மையான அதிகாரிகள்னு சொன்னால் அவர்கள் திராவிட மாடலுக்கு சூட்டாக மாட்டேன்றாங்க. ஏன்னா திராவிட மாடல்னு சொன்னால் செந்தில் பாலாஜி மாதிரி மாதம் மாதம் க பார்ட்டி ஃபண்ட்ஸு முதல் குடும்பத்துக்கு கொடுக்கணும். இவர் இதற்கு முன்பாக இது மனித உரிமைகள் ஆணையத்தில் இருந்தார். அப்போ இது போலீஸ் ஸ்டேஷனில் லாக்அப் துன்புறுத்தல்களை பற்றி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். இந்த அறிக்கையை வச்சுட்டு அந்த மனித உரிமைகள் ஆணைய தலைவராக இருந்த நீதிபதி மணிக்குமார், அவர் சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி, அதற்கு முன் கடைசியாக ஓய்வு பெற்றது கேரளா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக. அவர் என்ன பண்றார், இப்படி போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு ஆளை அடிச்சு கொள்றீங்களே துன்புறுத்துறீங்களேன்னு சொல்லி இந்த அறிக்கையை கோட் பண்ண உடனே அதுக்கு பதில் கொடுக்காம dgp என்ன பண்றாங்க, இவரை நாங்கள் தாய் டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிறோம், ரிலீவ் பண்ணுங்கன்னு ஆர்டர் போடுறாங்க. உடனே அவர் மாட்டேன், எனக்கு இவர் வேணுங்கிறார். உடனே என்ன பண்றாங்க, நாங்க நினைச்சா நடத்தி காட்டுவோம், இது திராவிட மாடல், நேர்மையா உண்மையா எதுவும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனித உரிமைகள் ஆணையத்தில் மூணு பேர் முக்கியமான தலைவர்கள், ஒன்று நீதிபதி, இரண்டாவது ஒரு ஐஏஎஸ் ஆபீசர். உடனே அந்த ஐஏஎஸ் ஆபீசர் சொல்லி இவரை ரிலீவ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அவர் என்ன பண்றார், பா கே நீதிபதிட்ட கேட்டால் இதெல்லாம் வேணான்னு சொல்றாரு. உடனே அவர் லீவ்ல போயிடுறாரு. உடனே என்ன பண்றாங்க, வேற ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை போட்டு இவரை ரிலீவ் பண்ண ஆர்டர் போடுறாங்க, அதையும் தடுக்கிறார். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஓ எனக்கு இது ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருந்தாருன்னா மனித உரிமைகள் ஆணையம் வந்தாருன்னா திமுகவுக்கு எவன் நல்லது செய்கிறானோ திமுகவுக்கு மாதம் மாதம் துட்டு வரணும். அது திமுக ஆட்சிக்கு கெட்ட பேர் கொடுக்குற மாதிரி ஆளாக இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் தடுத்தீங்கன்னா உங்கள் பேரில் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மனித உரிமைகள் ஆணைய தலைவர் முன்னாள் ஓய்வு பெற்ற தலைமை நீதி மணிக்குமார் வீட்டுக்கு வச்சிருந்த செக்யூரிட்டியே நீக்கிடுறாங்க. அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார், கொஞ்சம் ஒரு மணி நேரத்தில் செக்யூரிட்டி வருது, திருப்பி எடுக்கிறாங்க. பார்த்தாரு, இவங்களோட சண்டை போட முடியாது, நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கடைசியில் ரிலீவ் ஆகி இவர் இப்போ தான் நீங்கள் சொன்ன மயிலாடுதுறைக்கு போறாரு. அங்கே இந்த ஆறு மாசத்துல கள்ளச்சாராயத்தை தடுத்து எழுநூறு பேருக்கு மேலே அரெஸ்ட் பண்ணியிருக்கார். உடனே அங்கே இருக்கிற உள்ளூரில் இருக்கிற கழக கண்மணிகளுக்கு கஷ்டமாக இருக்குது, இவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் மாற்றணும்னு சொல்லி பிரச்சனைகள் கொடுக்குறாங்க. இதற்கு துணை புரிபவர்களாக அவரே பேட்டியில் யாரை சொல்லியிருக்காரு, திமுக ஆட்சி என்பது உதய சூரியன் ஆட்சி இல்லை, இந்த ஆட்சியை மூன்று நான்கு அதிகாரிகள் வழிகாட்டுகின்றனர், உதயச்சந்திரன் மற்றும் போலீஸ் துறையைச் சேர்ந்த தினேஷ் மற்றும் செந்தில்வேலன் அப்படிம்பாங்க. ஸோ உளவுத்துறை செந்தில் ஐயா ஐஜி செந்தில்வேலனையும் கூடுதல் ஏஜிடிபி உளவுத்துறை திரு இவர் டேவிட்சன் ஆசீர்வாதம் பேரையும் சொல்லியிருக்கார். இதெல்லாம் ரொம்ப கேட்காலே ஷாக்கிங்காக இருக்கிறது. ஸோ தமிழ்நாட்டில் நேர்மையாக ஒரு காவல்துறை அதிகாரி இருந்தால் என்ன ஆகுங்கிறது இதுதான். ஆனால் இதை பார்க்குற இதே நேரத்தில் நேற்றைய தினம் இன்னொரு கேஸ் ஒன்று வந்திருக்குங்க. இப்போ எல்லாரும் மறந்துட்டோமா? போன வாரம் ரெண்டு கேஸ் ரொம்ப ஃபேமஸாக ஓடிச்சா, அஜித்குமார் எஃப்ஐஆரே போடாமல் அடித்து கொலை பண்ணிட்டாங்க, ஐ மீன் க போலீஸ் அப்படின்னு வந்துச்சு. அதை பற்றி விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு ஏன் எல்லாரும் காமராஜர் காமராஜர்னு போகிறோம்? கருணாநிதி சொன்னாராம், என்னது அவருக்கு ஏசி தேவைன்னு. அதாவது அவர் அறுபத்தெட்டு எழுபது வயசுக்கு மேலே சுகர் அதிகமாக இருந்த நேரத்தில் ஓய்வு எடுக்கணும்னு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஏதாவது ஏசி இருக்கிற ரூமில் போய் தங்குவார் என்று கேள்விப்பட்டிருக்கு. அவருடைய வீடு திருமலப்பிள்ளை ரோட்டில் தான் இருக்குது. இன்றைக்கி போய் பார்த்தா கூட அங்கே ஏசி இருக்கா, அவருடைய வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ தான் ஸ்டாலின் சார் புதுசாக ஒரு ரெண்டு கோடி காரை வாங்கியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அரசாங்கம் கொடுக்குற காரை ஏற்றுக்காம முன்னாடி ரெட் ஜெயண்ட் பேரில் இருந்த காரில் போயிட்டு இருந்தாங்க. இப்போது நேரடியாக திரு இன்பநிதி ஸ்டாலின் பேரில் இருக்கிற காரை எடுத்திருக்காங்க. சார் இவர் ஒரு ஊர் இது பண்ணார் சார், நம்ம ஸ்டா கருணாநிதி சார் ஒரு உண்ணாவிரதம்னு மாபெரும் போராட்டம், உலக கின்னஸ் ரெக்கார்டு எல்லாத்துலேயும் எழுதணும். காலையில் ஏழு மணிக்கு வந்துட்டு பதினோரு மணிக்கு முடிச்சிட்டார். சரி சார், உண்ணாவிரதம்னா என்ன பண்ணுவீங்க? உட்காந்துக்கிட்டு பண்ணீங்க. இவர் என்ன பண்ணிட்டார், ஒரு நல்ல ஹை ஹெவி குஷன் போட்ட சோஃபாவை கொண்டு வந்துட்டு படுத்துக்கிட்டார். இந்த பக்கம் ஒரு பிவி, அந்த பக்கம் ஒரு பிவி, ரெண்டு துணைவி இணைவி இருக்க, நாலு ஏர் கூலரை வைத்து கொண்டு மூணு மணி நேரம் இருக்க, அங்கிருந்து உள்துறை அமைச்சர் திரு ப சிதம்பரம் சொல்லிவிட்டார், இலங்கை போர் முடிந்து விட்டதுன்னு முடிச்சிட்டார். அதுக்கப்புறம்தான் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டனர். எனவே இவங்க போடுற டிராமாக்கு க காமராஜரை இழிவுபடுத்துறதுன்னு இருக்காங்க. சார், காமராஜரை பற்றி எட்டு கேடிகள்னு சொல்லி ஈவேரா எழுதின க விடுதலை பக்கங்கள்லாம் இருக்கு. ஈவேராவுடைய ஐந்து கொள்கைகள்னு சொன்னால் மதம் ஒழியணும், ஜாதி ஒழியணும், பாப்பா ஒழியணும், காந்தி காங்கிரஸ் ஒழியணும், காந்தி புகழ் ஒழியணும். ஸோ இதுதான் திமுகவுடைய ஐடியாலஜி. இப்போ போலீஸ் விஷயத்துக்கு வந்துருவோம். இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த முந்தா நேத்திக்கு ஒரு வழக்கு சார், தொண்ணூத்தி ரெண்டு சவரன் தொலைஞ்சு போச்சுன்னு ஜரீனா பேகம் என்பவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சூளையில க சூளைமேட்டில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு சார். கம்ப்ளைண்ட் கொடுத்தா எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் போட்டால் அடுத்தது என்ன பண்ணணும், யார் எடுத்திருப்பாங்கன்னு பார்த்து அரெஸ்ட் பண்ணி மீட்டு தரணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு கம்ப்ளைண்ட்டு இன்னைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு சொல்ல, அதை பார்த்த உடனே நீதிபதியால் தாங்க முடியல. எதுக்குப்பா உனக்கு போலீஸ் ஸ்டேஷன்னு வச்சு சம்பளம் கொடுத்து இது பண்ணா, இங்கே ப பத்து பவுனுக்கு ஒரு கொலை நடந்ததையே முதல்ல பத்து பவுன்னு அந்த நிகிதா மேடம் சேனல்லலாம் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. ஆனால் போலீஸ் எஃப்ஐஆர்ல அஞ்சு பவுன்னு இருக்குது. இப்போ பத்து பவுன் ரைட்டா, அஞ்சு பவுன் இருக்கா, நகையே இல்லையா, வெறும் அந்த ஐநூறு ரூபாய்க்காக இது நடந்துச்சா, இதெல்லாம் இன்னும் தெரியாது. ஆனால் இந்த வழக்குல தொண்ணூத்தி ரெண்டு சவரன் தொலைந்து போனதுன்னு அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல இன்னைக்கு வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கல. நீதிபதி என்ன சொல்லிட்டார், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல யார் அங்க இன்ஸ்பெக்டராக இருந்தாங்களோ அன்னியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் யாரெல்லாம் இன்ஸ்பெக்டராக இருந்தாங்களோ அத்தனை பேரும் வரணும், எனக்கு நீங்க உங்க காலத்துல என்ன பண்ணீங்கன்னு பதில் சொல்லணும்னு சொல்ல, அவர்கள் கொடுத்த பதில்ல திருப்தி ஏற்படாமல் அதுல ஏழு பேர் மேல துறை ரீதியாக நீங்க நடவடிக்கை எடுத்து கோர்ட்ல பதில் சொல்லுங்க. ஒருவர் அதிக காலங்கள் இருந்தவர், இன்னைக்கு அவர் டிஎஸ்பியாக இங்க இதுல இருக்கார், அதுக்கு பேர் என்ன, டெப்டி கமிஷனராக ரயில்வேஸ்ல இருக்கார், கர்ணன் என்பவர், அவரை சஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்ட்டார். இதே போல இன்னொரு வழக்கு உங்களுக்கு முகப்பேர்ல ஒரு அசோசியேஷன், ஃபிளாட்ஸ் அசோசியேஷன்ல நிர்வாகிகள் ஊழல் செய்கிறார்னு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். இன்னொரு துணை நிர்வாகி என்ன பண்றார், இவரை பற்றி அவங்க வாட்ஸ்அப் குரூப்ல ஜாதி ரீதியான தாக்குதல் பண்றாருன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா சார்ஜ் ஷீட்டே போடல. அவர் உடனே கேஸ் போடுறாரு. உடனே நீதிபதி கிட்ட போனா இவர் என்ன பண்றாரு, நாளைக்கு கமிஷனர் வந்து அப்பியர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்றார். அன்னைக்கு சாயந்தரமே ஆன்லைன்ல சார்ஜ் ஷீட்டை போடுறாங்க. காலையில கமிஷனர் வராம அவருடைய வக்கீல் போய் இதை சொல்றார், சார் நாங்கள் போட்டோம். எப்போ போட்டீங்க? நேற்று சாயந்தரம். நான் சொன்னதுக்கு அப்புறம் போடுறதுக்கு இது நீதிமன்றமே தேவையில்லை அப்படின்னு வர வச்சு வார்ன் பண்ணாரு. இது தொடர்கிறது சார். இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை. போன வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோயிலில் சொந்தமான ரெண்டு ஏக்கர்ல ஒரு கிறிஸ்துவ ஸ்கூல் நடக்குதுன்னு சொல்லிட்டு கடலூர் தேவநாத சுவாமி கோயிலில் அதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஆல்டர்னேட் இடம் பார்த்து கொடுங்கன்னு சொல்லி கடலூர் கலெக்டர், ரெவின்யூ செக்ரட்டரி, மத்திய தமிழகத்தின் அன்றைய மற்ற ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு கொடுத்தா அவங்க அஞ்சு பேரும் எதுவுமே எடுக்கலன்னு சொல்லி கூப்பிட்டா மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இப்போ இதுதான் நிலைமைன்னு பார்த்தா சார் மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சு போயிடுதா சார்? கோயில் இடத்துல இந்துக்கள் அல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. இந்துக்கள் அல்லாதவர்கள் கோயிலுக்குள்ள நுழைவதற்கு, ஆகம கோயில்களில் நுழைவதற்கும் தடை உள்ளது சட்டப்படி. என்னை பொறுத்த வரைக்கும் பக்தி இருக்கிறவங்க வரலாம், பட் பக்தி இருக்கிறேன்னு சொல்லிட்டு கோயில் சிலையை திருடுறதுக்கும் அவமதிப்பாக பேசுபவர்களும் உள்ள வரக்கூடாது. அதனால ஆகம கோயிலில் தடை உண்டு. ஆனா இது நம்ம பேசுற இந்த நேரத்துல புதுப்பேட்டையில் இருக்கிற கோமலீஸ்வரர் கோவில் அப்படிங்கிற கோவிலில் உங்களுக்கு சொந்தமான பத்தாயிரம் சதுரடி இடம். அந்த அந்த இடத்துக்கு நாற்பது கடைகள் இருக்குது சென்னை புதுப்பேட்டை எக்மோரில். உங்களுக்கு மவுண்ட் ரோட்ல இருந்து நீங்கள் இதுக்கு போகிறதாக இருந்தால், எக்மோர் போகிறதாக இருந்தால் எக்மோர் கோர்ட்டுக்கு போகிற அந்த பக்கத்தில் இருக்கிறதுல அங்கே ஒரு கிரவுண்டு இன்னைக்கு எட்டு கோடி போகும், உள்ளுக்குள்ளே இருந்தால் அஞ்சு கோடி போகும். அப்போ இது இருபத்தைந்து கோடிக்கும் அதிகமான சொத்து. நாற்பத்தி நாலு வருடமாக அங்கே இருக்கிற வ வர்த்தகர்கள் பெரும்பாலும் முஸ்லீம்கள் ஆக்குபை பண்ணி இதை எதிர்த்து ஹெச்ஆர்என்சிஇ கோயில் சார்பாக வழக்கு போட்டால் வழக்கு தீர்ப்பு வந்துள்ளது, அவர்களை காலி செய்யணும். ஆனால் இப்போ என்ன ஆகுது, அந்த இது வந்து திரு சேப்பாக்கத்தின் எம்எல்ஏவாக இருக்கிற udhayanithistalin அவர்கள் தன்னுடைய கட்சியைச் சேர்ந்த திமுகவின் சேப்பாக்கம் பகுதி செயலாளர் திரு மதன் மோகன் அவர் மற்றும் அறுபத்தி மூணாவது வட்ட செயலாளர் பிரபாகரன் தலைமையில் ஒரு குழுவை போட்டு ஹெச்ஆர்என்சியிலிருந்து இணை ஆணையர் முல்லை அவர்களையும் அந்த கோயில் இஓ ஜெயந்தியை வச்சு திருப்பி பழைய ஆளுங்களுக்கே கம்மி ரேட் வாடகையில் கொடுக்கறதுக்கு பேரம் பேசிட்டு இருக்காங்க. சார், உங்களுக்கு ஆட்சி இதெல்லாம் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட், அதாவது நம்பிக்கை மோசடின்னு சொன்னால் பத்து வருடத்திற்கும் அதிகமாக தண்டனை கிடைக்கும். நீங்கள் கோயிலை நல்லபடியாக பாதுகாக்கணும்னு கொடுக்கப்படுகிறது. அப்படி இருக்கிறப்ப இது பண்ணுது. இன்னைக்கு தினகரன் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா இருநூறு கோடி ரூபாய்க்கு உங்களுக்கு திருவண்ணாமலைக்கால நாங்கள் டெவலப்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சேகர் பாபு சொல்கிறார். சார், சேகர் பாபுக்கு கொஞ்சமாவது வெட்கம், மானம், சூடு, சொரணை, நம்ம உதயநிதி சார் சொன்னது நம்ம தப்பாக சொல்ல, இதோ annamalai கோயிலில் இருநூறு கோடி பெருந்திட்ட வரைவு. இப்போ அண்ணாமலையார் கோயிலுக்கு ஒரு க குரு கமிட்டியை போடுறாங்க ட்ரஸ்டிகள்னு. அதற்கு தலைவராக போடப்பட்டவர் போன திமுக ஆட்சி கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று ஆட்சியில் அவருக்கு சிட்டிக்கு பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஒரு முக்கியமான இடத்துல நாலாயிரம் சதுர அடியை மிக குறைந்த வாடகையில் இருபதாயிரம் ரூபா வாடகை அதிகமாக போகிற இடத்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க அவர் அதில் பில்டிங்கை கட்டி தன் பேரில் கரண்ட் எல்லாம் எடுத்துட்டு இருக்காரு. இப்படி கோயில் சொத்தில் மோசடி செய்யறவரை எப்படி சேர்மனா போடலாம் அப்படின்னு வழக்கு போட வழக்கு வருது. போட்டவர் பிஜேபியை சேர்ந்த சங்கருங்கிறவர். உடனே அவரை கேட்குறாங்க, நீங்க பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்க பேர்ல ஃபைன் போடுவேன்னு சொல்றார் நீதிபதி ஹைகோர்ட்ல. இல்ல சார், நீங்க என்ன வேணா விசாரிச்சுக்கலான்றார். உடனே நீதிபதி என்ன பண்றார், டயல் பண்ணி திருவண்ணாமலை கோர்ட்டுக்கு ஃபோன் பண்ணி நீங்க உடனடியாக ஒரு ஆளை அனுப்பிச்சு இவர் சொல்ற இடத்துக்கு போயிட்டு எனக்கு அங்கே இபி கார்டை பார்த்து எனக்கு சொல்லணுங்கிறார். எல்லாம் சரியாக இருக்குன்ன உடனே எடுத்து பார்த்தா இந்த சங்கர் இதை எதிர்ப்பார்னு தெரிஞ்சு வச்சுட்டு அந்த கோயிலுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரும் அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரையும் இந்த நபருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு எழுதியிருக்காங்க. ஆனால் இதை மீறி அங்கே த க- திருவண்ணாமலையுடைய அமைச்சரான ஏவ வேலு ரெக்கமெண்டேஷன்லையும், அவரும் சேகர் பாபுவும் ஒரே தெலுங்கு ஜாதியைச் சேர்ந்தவர்கள். சேகர் பாபு துறை அமைச்சர் ரெக்கமெண்டேஷனால கமிஷனர் துறை ரீதியில் கீழே இருக்கிறவங்க ரெக்கமெண்டேஷனை மீறி போட்டார்னு சொல்லிட்டு அந்த கமிஷனருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டாங்க சார். இப்போ அந்த கீழே இருக்கிற ரெண்டு பேருடைய பர்சனல் ரிஜிஸ்டர்லையும் இந்த ஹைகோர்ட் பாராட்டியதுன்னு எழுத சொன்னாங்க. இப்போ திருப்பி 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 இன்னொரு கோயிலுக்கு, கோயில் இடத்துல கிறிஸ்டியன் காலேஜ் ஸ்கூல் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் கடைகள். இதெல்லாம் என்ன பண்ணுறீங்க? இந்த ஆட்சி சேகர் பாபு என்பவர் கோயில்களுக்கான அமைச்சரா அல்லது கோயில்கள் சொத்துக்களை மாற்று மதத்தினருக்கு கொடுத்து அழிப்பதற்காக இருக்கிறாரா? ஏன்னா பல கோயில்களுக்கு அவர் நேரில் போகிறார். சில கோயில்கள் உம், ஏறக்கூட முடியாது. வெள்ளியங்கிரி மலையெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. நான் நீங்களும் ஏறுறதுன்னா அதில் அவருடைய வயதில் ஏறுறாருன்னா நன்றி. ஆனால் நீங்கள் செய்யும் வேலைகள், கோயிலில் இருக்கிற பணத்தை எடுத்து எதையாவது கட்டி அதில் முப்பது பர்சன்ட் சிவில் ப்ராஜெக்ட்னா முப்பது பர்சன்ட் மேல் க- போகும்னு சொல்கிறாங்க. இப்போ போன முந்தின போன வருஷத்துக்கு முந்தின பட்ஜெட்டில் போலி கோயிலில் இருக்கிற இறந்து போன யானைக்கு மண்டபம் கட்டுறேன்னு சொன்னார் பத்து கோயிலுக்கு. எதுக்கு சார் இந்த வேலை?